மௌ, எங்க அவ?
யாரு?
அதான் நீ பெத்தி வச்சிருக்கிய உன் பொண்ணு.
என்ன அவ இவன்னு பேசுற? அக்கான்னு சொல்லி பழக மாட்டியா? அடி விழுவோம் பாரு.
அதெல்லாம் சொல்ல முடியாது. எங்க அவ?
ஏன் சொல்ல முடியாது?
மௌ, அதெல்லாம் சொல்ல முடியாது போமா.
என்ன அப்படிலாம் சொல்ல முடியாது? பெரியவள அக்கான்னு சொல்லு பழகு.
எந்தாடி இங்கதான் இருக்காளா?
அப்படியாடி? அவன் எங்கேயாவது இருப்பான் விடு.
மாட்டினடி.
அப்படியா?
அப்பா
ஆ. ஆ.
சாவுடி, எவ்வளவு குடும்பப்படுத்திருப்பா என்ன. ம், முடிஞ்சு. சாவுடி. அடுத்து யார்ரா இங்க? டேய்
எவ்வளவு குப்பை கிடக்குது. பொம்பளை பிள்ளை இருக்குன்னு தான் பேரு. கூட்டுவோம் பெருக்குவோம்
அம்மா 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 அம்மா
மா
எதுவும் கிடையாது.
அம்மா அடிக்கிறாமா,
நில்றி. ஏய்
ஏய்
அடிக்கிறாமா,
ஏய் குட் மா, என் சட்டையை எடுத்து போட்டிருக்காமா.
இரு இரு, என்ன பிரச்சனை?
அம்மா அடிக்கிறாமா.
ஏன் அவன் சட்டையை எடுத்து போட்ட?
நல்லா தானம்மா இருக்கு.
மா, என் சட்டையை கழட்ட சொல்லுமா.
அப்படிதான் போடுவேன்.
அப்படியே அடிச்சு.
மா பாருமா,
ஏண்டி அவன் சட்டையை எடுத்து போட்டிருக்க?
அவ என் சட்டையை போடக்கூடாது.
அப்படிதான் போடுவேன்.
அப்படியா? உன் நைட்டி இருக்குல்ல, பொம்மிஸ் நைட்டிஸ், அதை தூக்கி நான் போட்டுக்கிறேன். போட்டுக்குவா?
ஏய் ஏய் வேணாம்.
நான் நைட்டியை போடுவேன். நான் அப்படிதான் போடுவேன்.
ஏய் என்ன கொழுப்பாடா உனக்கு?
நான் அப்படிதான் போடுவேன்.
அது எனக்கு வேண்டா. டேய்
நெல்லு, யாரோட பைக்ல வந்து இறங்கிட்டு இருக்க? நேரம் என்ன ஆச்சு?
என்னடா ஆச்சு இப்ப?
இந்நேத்துக்கு கண்டவங்க கூட வந்து இறங்கிட்டு இருந்தா நாலு பேர் பாக்குறவங்க என்ன பேசுவாங்க?
கண்டவன் இல்ல, அவன் என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. பைக்ல எல்லாம் வந்து இறங்காத.
டேய், நீ என் தம்பி, தம்பி மாதிரி நடந்துக்கோ, சரியா?
தம்பின்றதுனால தான் சொல்றேன், மிஸ் அக்கா, பார்த்து நடந்துக்கோங்க. மம்மி, பசங்களோட அவுட்டிங் கோயிங், ஒரு 500 ரூபாய் தான் கொடுமி.
என்னப்பா மேலே அடிச்சு துவைச்சு காய போட்டிருக்கேன், போய் எடுத்துக்கோ.
மா, என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்கியா? நான் பசங்களோட வெளியே போகணுமா, செலவு காசு கொடுமா.
என்னடா காசு காசுங்கிற? அக்காவுக்கு சம்பளம் வந்தால் தானே காசு. காசு காசுன்னா எங்கே போகிறது?
நிம்மதியா வெளியே போனாலும் காசு கொடுக்கறது இல்லை, எல்லாம் தலையெழுத்து. ஆமா, 1 ரூபாய் கேட்டா கொடுக்காதீங்க. காசு இல்லாம எப்படியும் போய் அசிங்க தான் பட போறேன். என்ன நடக்க போதும்?
ஆமாடா, 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை ஆபீஸுக்கு போவேன். ஒழுங்கா ஒரு ஆபீஸ்க்கு உருப்படியா போகிறது கிடையாது. காசு காசுன்னு வர்றது. என்ன தம்பி எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் அண்ணி.
வீட்டில் எப்படி இருக்கிறாங்க?
ஆ வீட்லலாம் நல்லா இருக்காங்க.
அண்ணன் இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி வருவீங்க, இப்போல்லாம் வர்றது கிடையாது.
ஊர்ல நிறைய வேலையாயிருச்சு அண்ணி. அதான் இங்கெல்லாம் வர முடியறதில்ல. ஆமா ரம்யா எங்க?
வேலைக்கு போயிருக்கிறா, இப்போ வர்ற டைம் தான் வந்துருவா.
ஆ ஆ அவளே வந்துட்டாளே. வாமா ரம்யா, எப்படி இருக்க?
நல்லா இருக்க சித்தப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா.
ஆ ம். என்ன அண்ணி, கல்யாண வயசுல வீட்ல பொண்ண வச்சுட்டு இப்படி கல்யாணம் பண்ணாம வச்சிருக்கீங்க? வயசாயிருச்சுன்னா ஊர்ல 4 பேர் தப்பா பேச மாட்டாங்க? அதெல்லாம் நமக்கு தேவையா? இதுவே அண்ணன் இருந்தா இப்படி விட்டுருப்பாரா?
புரியுது தம்பி, பார்த்துக்கிட்டுதே இருக்கிறோம்.
என்னவோ சொல்லுங்க அண்ணி, அண்ணன் இருந்தா இப்படிலாம் விட்டுருக்கவே மாட்டாரு.
விட்டுருக்க மாட்டார்தா சித்தப்பா. இந்த மாதிரி நீங்க வந்து இங்க உட்காந்து பேச விட்டுருக்க மாட்டார் எங்க அப்பா. நல்லது கெட்டதுன்னா வராதீங்க, குறை சொல்லணும்னா ஊர்ல இருந்து கிளம்பி வந்துருவீங்க. வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா?
என்னப்பா என்ன செய்யுது? தலை வலிக்குதா? இப்படி இருக்க மாட்டியே, என்ன செய்யுதுப்பா? அழுவுறியா? என்ன ஆச்சுப்பா? அம்மா கிட்ட சொல்லுப்பா, என்ன ஆச்சு?
மா, நைட் என்னம்மா சாப்பாடு?
ஒன்றும் இல்லைம்மா.
நீ போம்மா, நான் வர்றேன்.